எஸ் ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் அகோர காட்டேரி பூஜை ரகசியம் இதுதான் இதனுடைய தலைப்பு அகோர காட்டேரி பூஜை ரகசியம் அகோர காட்டேரியை வச்சு என்ன செய்ய முடியும் காட்டேரி ஏவல் எடுக்கிறது எப்படி காட்டேரியை வச்சு எப்படி ஏவல் செய்கிறது எப்படின்றத சொல்லியிருக்கேன் மலேசியால மலேசியாவிலேருந்து மூணு மூணு நாலு பேர் கேட்டிருக்காங்க காட்டேரியனுடைய விஷயத்த இருந்தாக்கா கொஞ்சம் தெளிவாக போட்டு கொடுங்க எங்களுக்கு ரொம்ப ஆகிற மாதிரி கேட்டிருக்காங்க காட்டேரி வசியம் எல்லாம் வந்து கேட்டிங்கன்னா காட்டேரி வந்து குலதெய்வமாக இருக்கணும் சாமி அதுக்கப்புறம் கேட்டீங்க காட்டேரி வந்து குலதெய்வமாக இருந்தால் தான் அது வசியத்துக்கெல்லாம் வேலை செய்யும் அப்படி வந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் வசியம் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அது மூலியமாக வந்து பிரயோகம் பண்ணி ஜெயிக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது இப்போ பார்த்தீங்களாக்கா அகோர காட்டியரி பூஜை ரகசியத்தை வந்து நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் இந்த பூஜையை நீங்கள் போட்டு நீங்கள் அதுக்கு உண்டான வழியை நீங்கள் செய்து எல்லா வேலையுமே நீங்கள் முடிச்சுக்கலாம் அகோர காட்டியரி வசிய பூஜைன்றதை வந்து கேட்டிங்கனாக்கா முதல்ல வந்து அரிசி மாவு கொஞ்சம் வாங்குங்க வாங்கிட்டீங்களா அரிசி மாவு வாங்கணுன்னா கொஞ்சம் புத்து மண்ணை கொஞ்சம் சேர்த்துக்குங்க குங்குமத்தாலியை இந்த மாதிரி ஒரு பாவையை சேர்த்துக்குங்க குங்குமத்தாலி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா மெழுகு அப்படின்னு கேட்டிங்களானாக்கா புரசு மரத்தினுடைய கட்டையை வெட்டி இந்த மாதிரி கருப்பு உருவத்தில் வந்து அந்த மரத்தை வெட்டி நீங்கள் ரெண்டு பொம்மை செய்யுங்க ஆண் பொம்மை பெண் பொம்மை அதுக்கு வந்து கருப்பு கலரில் வந்து கேட்டிங்களானாக்கா நீங்கள் இந்த மாதிரி செய்துக்குங்க இந்த மாதிரி வந்து கருப்பை வந்து வர்ணம் தீட்டிக்குங்க கண்கள் கரெக்டாக மூஞ்சி அதே மாதிரி எல்லாமே செய்துட்டு அது வாயில் மட்டும் வந்து பிளட்டு வர மாதிரி நீங்கள் செய்துக்கிட்டீங்களாவே போதும் இது குங்குமத்தால் தான் செய்கிறோமே தவிர மற்றபடி இதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா உண்மையான பிளட் எல்லாம் வந்து நீங்கள் இந்த பூஜை முடிஞ்ச உடனே நீங்கள் கரும் கோழி ஒன்று நீங்கள் பலி கொடுக்க வேண்டியதாக இருக்கும் கருப்பு கோழி ஒன்று நீங்கள் பலி கொடுத்தாவே சரியாக போய்டும் இதுக்கு தேவை ஆறு முட்டை அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா காதோலை கருக மணி எல்லாமே தேவைப்படும் கொறி அவள் கடலை காதோலை கருக மணி அதுக்கப்புறம் சுருட்டு இது எல்லாமே தேவைப்படுறதுக்கு கருப்பு கோழியை ஒன்று வாங்கி ஒரு வாரத்துக்கு எட்டு நாளைக்கு நவதானியத்தை வந்து அதுக்கு வந்து உணவாக போட்டு அதை வ வளர்த்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் பலி கொடுக்க வேண்டியதாக இருக்கும் ரொம்ப மோசமான பூஜையிலே வந்து கேட்டிங்கனாக்கா இந்த அகோர காட்டியரி பூஜை ரகசியன்றது வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் எதுக்காக தான் இந்த அகோர காட்டியறினுடைய பூஜையை போகிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய குலதெய்வமாக இருந்தால் ஈஸியாக வேலை செய்யும் இல்லைன்னு கேட்டீங்கன்னா அந்த பூஜையை போட்ட உடனே உங்களுக்கு எட்டு இருந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஏழாவது நாளுக்குள்ளே வந்து நீங்கள் எந்த காரியத்தை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் பூஜை போட்டிங்களோ அந்த பூஜை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிறைவேறும் எதுக்காக தான் தினி பூஜை போடுறது ஏந்தா தினி பூஜை போடுறது எல்லாம் பூஜைங்களாம் வந்து மாற்றி மாற்றி போட்டுனா இருக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தெய்வம் வந்து கேட்டிங்களாக்கா கேட்டதை கொடுக்குற குலதெய்வமாக இருக்கும் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் இருப்பார் ஒருத்தருக்கு பார்த்தீங்களா முனேஸ்வரன் இருப்பார் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கருப்பண்ண கருப்பண்ண சாமியாக இருப்பாங்க ஒருத்தருக்கு பார்த்தீங்களாக்கா ஒவ்வொருத்தருக்கு ஒரு குலதெய்வம் இருக்குது இல்லையா பூவாடைக்காரின் இருக்காங்க மாரின்னு இருக்காங்க அதுக்கப்புறம் நாகமான இருக்கிறாங்க காளின்னு இருக்காங்க இல்லையா அது மாதிரி வந்து இந்த அகோர காட்டேரி காட்டேரியா வந்து கேட்டிங்களா ஒவ்வொருத்தரும் வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா சமைச்சி சாப்பிட்டுட்டு அந்த எலும்ப கூட வந்து வெளியில் போடாமல் அந்த தண்ணி கூட இல்லாமல் ஆளுக்கே கொடுக்காம வெறும் பங்கா பங்காளிகளுக்கு மட்டும்தான் அதான் ரத்த உறவு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ரத்த பந்தம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சாப்பிட்டுட்டு அதை பள்ளம் தோண்டி புதைக்கிற ஒரு ம பழைய கதை ஒண்ணு இருக்கு அது இப்ப எப்படி செய்றாங்கன்னு தெரியாது முன்ன செய்துகிட்டு இருந்தாங்க அதுதான் நீங்க கேட்டிருக்கீங்க நானும் அதை போடுறேன் பாருங்க இப்போ இந்த அகோர காட்டேரி பூஜை ரகசியத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் சொன்ன மாதிரி வந்து அரிசி மாவு புத்து மாவும் சேர்த்து நான் பண்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா இல்லைனாக்கா செவத்தில் இருக்கக்கூடிய மாவு கூட எடுத்துக்கலாம் அதாவது கேட்டிங்கன்னா கெட்டது செய்கிறதுக்காக வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணுறதா இருந்தால் கெட்டவங்களை அழிக்கிறதுக்காக பிரயோகம் பண்ற மாதிரி இருந்தால் தீராத பகை தீராத விரோதம் தீராத வந்து அதை தீரவே முடியாதுன்னு எந்த விஷயம் இருக்குதோ அதை தீர்த்து வைக்கிறதுக்கு வந்து இந்த அகோர காட்டேரி பூஜை விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியாக கை கொடுத்து காப்பாற்றும் நீங்கள் வந்து செய்யலாதவை நான் சொன்ன மாதிரி வந்து கருப்பு கோழி ஒன்று வாங்கிக்கோங்க கருப்பு கோழியை வந்து எட்டு நாளைக்கு நீங்கள் தானிய நவதானியத்தை போட்டு நீங்கள் அதை சாப்பிட வைங்க போதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் அது கடைசி அது பலி கொடுக்கும்போது அது காதில் வந்து நீங்கள் எதுக்காக இதை பலி கொடுக்குறீங்கன்றதை வந்து தெளிவாக அதுக்கிட்ட சொல்லிவிட்டு தான் பலி கொடுக்கணும் ஏன்னு கேட்டாக்கா வடிவர் ஒரு படத்தில் சொல்லுவார் முன்னையெல்லாம் வந்து அடிப்புக்கு அடிப்பாங்க அடிக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க இப்போ என்ன விஷயமே தெரியாமல் காரணமே சொல்லாமல் அடிக்கிறீங்களாடா எப்படிடா போய் நிம்மதியாக வாழ முடியுன்ற மாதிரி அந்த கோழியை நீங்கள் கொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டீங்களாக்கா உங்கள் எதுக்காக நீங்கள் பலி கொடுக்குறீங்கன்றது ஆடாக இருந்தாலும் சரி கோழியாக இருந்தாலும் சரி அது பன்றிய பலி கொடுக்குறது இருந்தாலும் சரி ஏன் மாடா பலி இருந்தாலும் சரி அந்த பலிப்பிடத்துக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது எப்படின்னு கேட்டால் நோயற்ற ஒரு நாற்கால ஜீவனம் இரண்டு கால ஜீவனம் வந்து நீங்க வந்து கொடுக்குறீங்க பலி கொடுக்குறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான வழியே ஒரு தனி சொல்லணும் அது கிட்ட வந்து எதுக்காக கேட்டிங்கன்னாக்கா என் உடலில் பற்றி கொண்டு இருக்க உங்களுடைய உடலில் பற்றி கொண்டு இருக்கக்கூடிய நோய் வியாதி மற்றபடி கேட்டீங்களாக்கா எந்த பிரச்சனைக்காக எதிரிகளை வந்து அழிக்கிறதுக்காக போறீங்களா எதிரிகளை வந்து உங்களுக்கு இல்லாத மாதிரி மாட்டீங்களா அதை வந்து காதில் சொல்லி தான் நீங்க பலி கொடுக்கணும் அது நேராக எட்டுன்னு போறது அந்த கோயில குலதெய்வத்தில் சுத்துறது இல்லைன்னு கேட்டால் வீட்டுக்கு இருக்கிறவங்க தலையை சுத்துறது அது கருக்குன்னு வெட்டி போட்டுருது டிவி அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னாக்கா எந்த பூஜையுமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து மனசு வந்து கடவுளுக்கு சமணம் இல்லைன்னு சொல்லலை ஒத்துக்கிற அதே விஷயத்த பொறுத்த வரைக்கும் ஒரு ஜீவனை நீங்க உயிர் வாங்குறீங்க அதுக்கு உண்டான விஷயம் தெரியணும் இல்லையா தெரியாமலே அதை கட்டிங்களாக்கா நீங்கள் கையில வந்து அரிசியை வச்சுக்கிட்டு நீங்கள் கோழியை கூப்பிட்டீங்கன்னா ஓடி வருது நாயை கூப்பிட்டீங்களா சாப்பாடு சாதத்தை வச்சுன்னு கூப்பிட்டீங்கன்னா ஓடி வருது நீங்க வளர்க்குறது எந்த ஜீவனாக இருந்தாலும் அதுக்கு பிடிச்ச ஒரு பொருளை வச்சுக்கிட்டு நீங்க கூப்பிட்டோன்னு வந்து நிற்குது அது உங்களை நம்பி தர வந்து நிக்குது அப்படி நிற்கும் போது நீங்க என்ன பண்ணணும் கேட்டீங்களாக்கா அதை வந்து கொள்றதுக்கு உண்டான விதிமுறைகளை அது காதில் நீங்க ஓதணும் சொல்லணும் சொன்னதுக்கு அப்புறம் கொண்டா அது வந்து உங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் வந்து நிறைவேறும் புரியுதுங்களா நாலா பக்கம் திருத்து திருன்னு முடிக்கிறது ஆள் வராதுக்கு முன்னே வெட்டி போட்டலான்னு ஏன்னா வெட்டிட்டு திருந்து போயிட்டு அவிச்சு அவில் பண்ணியோ இல்லாட்டி குழம்ப பண்ணி சாப்பிட்டுட்டு ஆதா பாஜா வாரி கூட்டி போட்டு அதுக்கப்புறம் வீட்டை சேர்ந்துட்டு வந்து வீட்டு உள்ள ரகசியமாக தான் கேட்டாங்க கூட சில விதிமுறைகள் பிரகாரம் கரெக்டாக நீங்கள் கேட்டால் தான் வரும் காட்டே இவங்களாம் வந்து துஷ்ட ஆத்மாக்களை சேர்ந்தவங்க அதாவது கேட்டீங்களான்னாக்கா துஷ்ட தேவதைகளை பொறுத்த வரைக்கும் ஏ பிசாசு ஆவிகள் பூத பிரேதம் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா எல்லாமே வந்து அன்னை ஸ்ரீ பராசக்திக்குள்ளே வந்து எல்லாமே அடக்கும் அவங்க மூலியமாக தான் எல்லாமே அவங்க மூலியமாக தான் எல்லாத்தையும் நம்ம கேட்டு வாங்கி செய்ய வேண்டியதாக இருக்கும் பதினாறு வகையான தேவதைகளாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அன்னைக்கு கட்டுப்பட்டு தான் வாழ்வாங்க அந்த துஷ்ட தேவதைகளை பற்றியும் வராகி வராகி இந்த அம்மாவுக்கு எந்த அளவுக்கு வந்து நம்ம பராசக்திக்கு முக்கியமானவன்றதை பற்றி சில பதிவுகளை வந்து இன்னும் போக போக போட்டுக்கிட்டு வர சரிங்களா அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா காட்டேறினுடைய நீங்கள் பூஜையினுடைய ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சு செய்யணும்னு கேட்டீங்களாக்கா நான் சொன்ன மாதிரி கரெக்டாக வாங்கி செய்யுங்க உங்களுக்கு கரெக்டாக வரேன் சரிங்க நீங்கள் பொம்மையை சேர்த்துட்டீங்க பொம்மைக்கு உண்டான வேலையை சேர்த்துட்டீங்க நீங்கள் எந்த நோக்கத்துக்காக இந்த காட்டீரியை வந்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்றதுக்கு உண்டான வழியாகவும் நவதானித்த கோழிக்கு போட்டு அதுக்கு செய்யணும் சொல்லுவீங்க படையல் போகிறதுக்கு உண்டானதுனா மது மாமிசம் சுருட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா இலையில வந்து சாதத்தை வந்து செய்து போடுறீங்க அதே இலையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோழியை வெட்டுறீங்களோ அந்த கோழியை எவ்வளோ வெட்டுறீங்களோ நீங்கள் ஆட்டை வெட்டுறீங்களோ தெரியாது கருப்பாக தான் இருக்கணும் வேற எதுவும் இருக்கக்கூடாது அப்படி செய்துட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாறோ இருபத்தி ஒன்றோ இருபத்தி ஏழு என்ன பண்ணுவாங்க கையில் வந்து சாமி இது மாதிரி ஒரு இது மாதிரி பிள்ளையா சின்ன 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 பிடிச்சி அது வந்து அது ஒரு கோட்டை மாதிரி போட்டால் அந்த கோட்டை மாதிரி வைப்பாங்க அதில் வைக்கும் வைக்கும்போது என்ன பண்ணி கேட்டிங்கன்னாக்கா அதாவது கேட்டீங்கன்னாக்கா ஏழு ஜென்மத்துக்கும் பகையை இல்லாத அளவுக்கு கூட அழிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி தான் இந்த காட்டேரி அகோர காட்டேரி பூஜை ரகசியம் சரிங்களா ஏழு ஜென்மத்துக்கு அதான் கேட்டீங்களாக்கா உங்கள் வம்சவழியில வந்து எந்த விதமான எதிரியுமே வந்து தொடாம விலகி போறதுக்காக செய்யறதா இந்த வேலை ஆனால் ஒன்று புதுசாக நீங்கள் செய்யறதாக இருந்தாக்கா சில விஷயத்துங்களை வந்து காட்டேறியினுடைய பூஜையில வந்து மற்றவங்கலாம் எப்படி செய்திருக்காங்கன்றது சில அறிஞ்சு செய்யுங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா பதட்டத்திலேயோ கோபத்திலேயோ ஆக்ரோஷத்திலேயே போய் செய்யக்கூடாது ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு அது முழுசாக தெரிஞ்சுக்குங்க ஆத்திரப்படாமல் பொறுமை செய்தீங்களா உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும் சரிங்க நான் சொல்கிறேன் இதை நீங்கள் செஞ்சுக்குங்க இதெல்லாம் செய்து முடிச்சிட்டிங்களா அவதாரித்த வந்து கோழிக்கோ கொடுத்துட்டீங்களா ஆடர் இருந்தாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி பில்லு கொடுத்து பில்லு அகத்திக்கிறியை கொடுத்து நீங்கள் வளர்த்துட்டீங்களா என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னாக்கா சுத்திலையும் போயிட்டு வந்து நான் அதை நாற்கோணுன்னு சொல்ல பிரம்மனுடைய கோடு மாதிரி வந்து ஒரு சின்னத மண்ணில் வந்து இது மாதிரி செய்துட்டு அதுக்கு சுற்றி வந்து பதினாறு பதினொன்று பனிரெண்டு பதினாறுன்னு வந்து கையில் வந்து இப்போ ம களிமண்ணை வந்து நல்லா பிடிச்சி அது ஒரு தேவதிகளாக கண்ணிகளாவோ சுற்றிலேயும் அடுக்குவாங்க அடுக்கிட்டு அதுக்கு வந்து என்ன பண்ணுவான்னு கேட்டீங்களாக்கா எல்லா விதமான பூவு அதுக்கப்புறம் பொட்டு அதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் அதுக்கு மேலே போட்டு விற்பாங்க அவள் பொறி கடலு தீபம் எல்லாமே வச்சுட்டு என்ன பண்ணணும் கேட்டிங்கனாக்கா மது மாமிசம் சுருட்டு இது எல்லாம் விற்பாங்க அதுக்கப்புறம் காது கருகு மாதிரி கண்டிப்பாக முக்கியமான விஷயம் இதை செய்து என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா இந்த பூஜையை கொடுத்து நீங்கள் ஆடை வெட்டிட்டீங்களா இவ்வளோ நாளாக வளர்த்து இந்த ஆட்டை வெட்டி இவங்களுக்கு போடுறதை நீங்கள் சாப்பிடக்கூடாது மொத்தத்தில் வேற ஆள் தான் போகணும் உங்கள் பிரச்சனைகள் விலைக்கு போகணும்னா வேற ஆள் தான் போடணும் வேற ஆளுக்கு போட்டுவிட்டு அவங்க சாப்பிட்றதுக்கு கண்ணால் பார்த்துட்டு வாங்க அத இருந்து நீங்க மணி எதுவும் சமைச்சு எல்லாம் சாப்பிடக்கூடாது உங்களுடைய துன்பங்கள் நீங்கிறதுக்காக உங்களுடைய பிணிப்பிடைகள் ஓயுறது உங்களுடைய எதிரிகளை வந்து அழிக்கிறதுக்காக உங்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய வறுமையும் தரித்திரமும் எல்லாமே விலைக்கு ஓடி போனோம் தான் அதை போய் சரிங்க அதை போய் நீங்க வெட்டி சமைச்சீங்க சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏன்னா திரும்பி வந்து நல்லது நடக்குது நல்லது நடக்காத கேட்டதான் நடக்கும் சரி நம்ம விஷயத்துக்கு வரலாம் என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னா அதை மொத்தத்தையும் செய்துட்டீங்க அரிசி மாவு புத்து மண் இல்லை குட்டிச்சு மண் எடுத்து என்ன பண்ணுங்க இந்த பொம்மையை போட்டு செய்துறீங்க இந்த பொம்மையை போட்டு செய்து உடனே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா இதை மொத்தத்தையுமே வந்து கேட்டிங்கன்னாக்கா கருப்பு வஸ்திரம் அதை கருப்பு துணியால் வந்து தான் இது மொத்தம் மூடி கொண்டு போகணும் கொண்டு போயிட்டு என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கனாக்கா யார் யார் வந்து அழிக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டாக்கா ஒரு கருப்பு நூல் ஒன்று இல்லாட்டி கருப்பு மண் வெள்ளை செவப்பு நூலில் வந்து என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு வந்து ஒரு கட்டு ஒன்று கட்டுவாங்க அந்த கட்டு கட்டிட்டு என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னாக்கா அதே காட்டு கும்பிட்டு அந்த கயிறு என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுடைய எதிரிகள் போற வழியில் என்ன பண்ணுவாங்க அந்த நூலை கொண்டு வந்து ஒரு நீட்டாக வந்து ரோட்டில் மாதிரி போட்டுருவாங்க ரோட்டில் போட்டுவிட்டாங்கனாக்கா அவங்க தாண்டி போடணும்னு அது எடுத்து ரெண்டாக கட் பண்ணிட்டா போகணும் தீம்பி வரமாட்டான் வந்தான்னாக்கா ரத்த காயத்தோடு தான் வருவான்னு ஒரு மர்ம ரகசியம் இருக்குது அந்த ரகசியத்தெல்லாம் அவங்களுக்கு நான் பொறுமையாக சொல்லி காட்டுறேன் நான் சரிங்க இப்போ என்ன பண்ணுங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா இது செய்துட்டிங்களா செய்து முடிச்சிட்டிங்களா இதை போய் என்ன பண்ணு கேட்டீங்களானாக்கா எடுத்துன்னு போய்ட்டு இதில் வந்து தகுடு ஒன்று வேண்டியதாக இருக்கும் நீங்கள் தகுடு வந்து எழுதி அந்த தகுட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்களானாக்கா எல்லோருடைய பேருங்களை எழுதுங்க உங்கள் எதிரியாக இருந்தாக்கா எழுதுங்க நீங்கள் செய்கிற தொழில் இருந்தாக்கா அதை எழுதுங்க நீங்கள் செய்கிற வேலையாக இருந்தால் எழுதுங்க இல்லை உங்களுக்கு விவசாயத்தில் வந்து நல்லா பலன் வரும் அதை எழுதுங்க இல்லை உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வந்து நோய் வாய்ப்பட்டு அது விலைக்கு போகிறோன்னு எழுதுங்க இல்லைன்னு கேட்டிங்களா உங்களுக்குன்னு ஒவ்வொரு மனுஷனும் ஒரு பிரச்சனை இருக்குது ஏன் உங்களை உங்களை வந்து அழிக்கணும்னு நினைக்கிற ஒரு எதிரி நீங்க அழிக்கிறதுக்காக செய்துக்கலாம் அதை மாரணத்தினுடைய ரகசியம் கிடையாது மந்திர வந்து வேற மாதிரி இருக்கும் அதுக்கு நான் அது கூட நீங்கள் செஞ்சு கூட உங்களை காப்பாற்றிக்கலாம் சரிங்களா அப்படி வந்து நீங்கள் செய்து முடிக்கிறீங்க செய்து முடிச்சதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணிக்கிட்டிங்களா எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறீங்க நீங்கள் அந்த இடத்துல வந்து நார்முக கோ நார்முக கட்டம் சொல்லக்கூடிய நாலு கட்டத்துக்குள்ளே வந்து இதை எழுத்தி வச்சுட்டு நீங்கள் இலையை போட்டு மது மாமிச சாப்பாடெல்லாம் வந்து படையெல்லாம் வச்சு அந்த படையிலிருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதையுமே சாப்பிடாம அந்த கோழியை வந்து நீங்கள் நிறைய வெட்டி என்ன பண்ணிக்கிட்டிங்கனாக்கா அந்த சாதத்திலே வந்து இந்த மாதிரி பொம்மை கூட ஒரு செய்யணும் அந்த ரத்தத்தை போட்டு அந்த பொம்மை மாதிரி செய்துட்டு இதுங்களுக்கெல்லாம் அந்த ரத்த சாதத்தை வந்து நீங்கள் இது கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் சாப்பிட்ற மாதிரி கொடுத்துட்டு இந்த இலையில் இருக்கிற இந்த பொம்மைகளை எல்லாம் என்ன பண்ணாக்கா அப்படியே வந்து அந்த இலையில போட்டு மூடிடணும் இந்த வந்து முட்டையெல்லாம் வச்சிருக்க மாதிரிலாம் இது அவிச்சே வைக்கலாம் நீங்கள் இந்த மாதிரி தான் எழுதிடலாம் அப்படி இந்த முட்டைகளை போட்டு மாதிரி எழுதுறீங்கன்னு கேட்டிங்களாக்கா இந்த முட்டைகளுக்கு என்ன பண்ணீங்கன்னாக்கா பின்பக்கமாக இதில் வந்து உருவத்தை மட்டும் வரையணும் நான் சக்கரத்தை போட்டு வச்சிருக்கிறேன் ஏங்கிட்ட இருக்கிற முட்டையை வச்சுருக்குறோம் நீங்கள் வந்து ஆண் உருவமாக இருந்தால் ஆண் உருவத்தை வரையங்க பெண் உருவமாக இருந்தால் பெண் உருவத்தை வரையீங்க அது மாதிரி வரைஞ்சிட்டு அவங்களுடைய எல்லாம் அதில் எழுதிக்குங்க எதிரிகளாக இருந்தால் ஓழிக்கணும்னு நினச்சா சரிங்களா அப்படி கேட்டால் தொழிலாக இருந்தாக்கா தொழிலுக்கு உண்டானதை வந்து எழுதி நான் பண்ணுறீங்க கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரச்சனை கூடாது உங்கள் தலையை சுற்றி கொண்டு போயிட்டு இது எரிக்கிற வேலையை இருக்குது புதைக்கிற வேலையாக இருக்குது அதுக்கப்புறம் உடைக்கிற வேலையாக இருக்குது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து நீ ஜலத்தில் கலக்கிற வேலையாக இருக்குது ஜலத்தில் கலக்குறதுன்னு கேட்டாக்கா குடும்பத்துக்கு உண்டான சாந்தியம் மனசுக்குள்ளே வந்து நிம்மதியும் கிடைக்கிறதுக்கு குடும்பத்தில் அமைதி கிடைக்கிறதுக்காக ஜலத்தில் கலக்கிறது எரிக்கிறதா இருந்தாக்கா எதிரிகள் செய்யக்கூடிய செய்திருக்கிற செய்வின பாதிப்போ இல்லைன்னு கேட்டீங்கன்னா எதிரிகளால் ஏற்பட்ட துன்பமோ மரணமோ எதுவாக இருந்தாலும் அதிலேருந்து விலகி அதுலேருந்து உங்களை காப்பாற்றிக்கிட்டு அவங்களுக்கு வந்து திருப்பி வெட்டுறது அதே மாதிரி கேட்டிங்களா உடைக்கிறதா இருந்தால் கை கால் உடைச்சி ஒவ்வொருத்தரையும் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் மறைச்சி வைக்கிறதுக்காக உடைக்கிறது அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா எரிக்கிறது உடைக்கிறது அதுக்கப்புறம் வந்து புதிக்கிறது சொல்லியிருக்கிறோம் புதக்கிறதைக்காண்டி இருந்தாக்கா ரொம்ப தப்பானது ரொம்ப மோசமானதும் கூட கொஞ்சம் பார்த்து உசாராக செய்யுங்க சரிங்களா அது மாதிரி என்ன பண்ண செய்யுங்க செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னா எல்லா விதமான படையிலும் போட்டுவிட்டு உங்களுடைய தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு இந்த காட்டீரியை வந்து அகோர காட்டியறினுடைய காட்டியரை வந்து மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் தாராளமாக இதை செய்து முடிக்கலாம் சரிங்க உண்டான மந்திரத்தை சொல்கிறேன் இந்த மந்திரத்தை வந்து இந்த ஏழு நாள் எட்டு நாள் கோழி இது பண்ணீங்க பார்த்தீங்களா அதெல்லாம் அடிக்கலாம் மந்திரத்தை சொல்லக்கூடாது அந்த கோழியை கட் பண்ணும்போதோ அதுக்கு பலி கொடுக்கும் போதும் அதுக்கப்புறம் வந்து கேட்டீங்கன்னா இதை கொண்டு போய் பொம்மையெல்லாம் வச்சு நீங்கள் வந்து பூஜை போகிறீங்க பார்த்தீங்கன்னா அந்த பூஜையை போடும்போது தான் இதை நீங்கள் தான் பிரயோகம் பண்ணிடணும் அந்த மந்திரத்தை சொல்கிறேன் பாருங்கள் அகோர காளி பூஜை ரகசியத்துக்கு உண்டான மந்திரத்தை சொல்கிறேன் இந்த மந்திரத்தை கேட்டு நீங்கள் கையிட்ட பார்த்து செஞ்சீங்க சரிங்களா ஓம் காட்டேரி பொறுமையாக சொல்கிறேன் ஓம் காட்டேரி அகோர காட்டேரி அஸ்தசூலி ஆதி பிஜாட்சரி அனுக்கிரகமாரி சாமால ரூபிணி லேமவதாசி ஜடாங்கினி வீரமா வீரமாசக்தி வீரமாதேவி நான் இணைத்த பேரை மாறு மாறு எரி எரி நசி நசி மலையாள காட்டேரி மாசான காட்டேறி இரத்த காட்டேறி துஷ்ட காட்டே காட்டேறி எதிரியின் எலும்பை உடைத்திடு காட்டேறி கெட்டவன் கண்களை பிடிங்கிடு காட்டேறி ஈரக் குலையை கோ ஈர குலையை கோரை பல்லால் கவ்விடும் கவ்வி பிடிங்கிடும் காட்டேரி அர ம அர அற மாறு மாறு நசி நசி நமசிவாய ஓம் கொஞ்சம் சொல்கிற மாதிரி கேட்டுங்க ஓம் காட்டேரி அகோர காட்டேரி சூலி ஆதி பீஜாட்சரி அனுக்கிரகமாரி சாமால ரூபிணி லேமவதாசி ஜடாங்கினி வீரமாசா வீரமசக்தி வீரமாதேவி நான் இணைத்த பேரை மாறு மாறு எரி எரி நசி நசி மலையாள காட்டேறி மாசான காட்டேறி ரத்த காட்டேறி துஷ்ட காட்டேறி எதிரியின் எலும்பை உடைத்திடம் காட்டேறி கெட்டவன் கண்களை பிடுங்கிடம் காட்டேறி ஈரக் குலையை கோரப்பல்லால் கவ்விடு கவ்வி பிடுங்கும் காட்டேறி அற அர அற அற மாறு மாறு நசி நசி நமசிவாய ஓம் இதுதான் இதனுடைய மந்திரம் இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க கேட்டீங்கனாக்கா அந்த தகுடு எல்லாத்துக்குள்ள வச்சு இது பண்ண நான் சொன்ன மாதிரி ஜலத்துல கலக்கணுமா குடும்ப அமைதிக்காக தொழிலுக்காக செய்யணும்னு கேட்டிங்களாக்கா எரிக்கிறது எதிரிகளை எரிக்கிறது அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா அவங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளுக்காக புதைக்கிறது அப்புறம் வந்து உங்களுக்கு உள்ள எதிரிகளை என்ன அவங்க கை காலை ஒடிக்கணுன்னாக்கா அதை வந்து முக்குட்டு வழியிலோ இல்லைனாக்கா ஒரு மயானத்தில் கேட்டிங்கன்னா ஏரி குளம் ஆறுங்கு தாங்க போய் தலை சுற்றி உடச்சிட்டு வர்றது இந்த முட்டையெல்லாம் வந்து கருப்புரத்தை போட்டு எரிக்கிறது இதெல்லாம் செய்து முடிங்க உங்களுக்கு உண்டான நல்ல விஷயங்களும் நல்ல இதுங்களும் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்கள் குடும்பத்தில் வந்து அமைதி நிலவி நீங்கள் நல்லபடியாக இருக்கிறோம்னு கேட்டாக்க இந்த விஷயத்தை செஞ்சுங்க கேட்டுருக்குறீங்க நான் போட்டு கொடுத்துருக்குறேன் பாருங்கள் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த அகோர காட்டியனுடைய வேலையை செய்கிறதுக்கு வந்து ரொம்ப பெரிய பெரிய விஷயமெல்லாம் செய்து நீங்கள் சாதிக்கிறதுக்காக மிகப்பெரிய உதவியாக இருக்கும் செய்து முடியுங்க நீங்கள் கேட்ட மாதிரி போட்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவு நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்